<laughs> strong. strong I want to that? strong mm. tall t mm. a l l tall c a l l tall call call mm. tall call yes y e c k sock sock mm. b a c k back mm. இப்ப நான் படிச்சு கட்டுறேன் லாங் அலாங் அலாங் இது சி ஆர் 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 எல் சிஐஆர்சிஎல்இ என்னது சர்க்கிள் சர்க்கிள் பி ஓ டி ஓடிடி ஆட் ஒன் ஆட் ஒன் அவுட் அவுட் ம் சிஐடிஒய் சிட்டி சி சிட்டி பாய் புக் சி சிஐஎன்என்ஏஐ சீனா சென்னை சென்னை கேஏஆர்ஐ கேஏஎல்ஏஎன் கெலான் கரிகாலன் கரிகாலன் குமரன் குமரன் கே என் பாய் கே மேம் பிஓஓஓ 제에 포조 푸자 푸자 얀게 얀지오메고 바나나 비에 얀